வணக்கம். டெல்லியிலிருந்து வந்த ரகசிய தகவல், அதிர்ந்து போன ஸ்டாலின். கிட்டத்தட்ட 11 மணியளவில் மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்க உள்ள நிலையில் அனைத்து கனவுகளும் மண்ணோடு மண்ணாகிவிட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. மீண்டும் இந்தியா கூட்டணி எப்படியாவது வெற்றிகரமாக மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஸ்டாலின் அவர்களுக்கு கடைசியில் தோல்விதான் வெற்றியாக அமைந்துவிட்டது. தற்பொழுது இந்தியா கூட்டணிக்கு எதிராக என்டிகே கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று மூன்றாவது முறை மத்தியில் பிரதமராக மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் பதவி பிரமாணம் செய்ய உள்ளார். தற்பொழுது கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களுக்கு வந்த ரகசிய தகவல் என்னவென்றால், முதல் கையெழுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கும் வரை பாஜகவின் வெற்றி தாமதமாகத்தான் இருக்கும். ஆனால் திமுகவை ஊழல் பட்டியலில் சேர்த்துவிட்டு அவர்களது மறைமுகமான முகம் என்னவென்பதை மக்கள் மத்தியில் தெரியப்படுத்திவிட்டால் நிச்சயமாக அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிடலாம். தமிழக மக்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை அறிந்துவிட்டால் இனி இதுபோன்ற 40 தொகுதிகளில் திமுக தலைகீழாக நின்றாலும் வெற்றி பெற முடியாது என்பதற்கேற்பதான் ரகசிய தகவல்கள் உளவுத்துறை மூலமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சென்றுள்ளது. இந்த தகவல் தற்பொழுது மோடி அவர்கள் பதவியேற்ற அடுத்த கணமே ஸ்டாலின் அவர்கள் அச்சத்தில் தான் இருக்கிறார். உடனடியாக அமைச்சரவை மாற்றமும் செய்யப்போவதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அமைச்சரவை மாற்றம் நடந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பார். கிட்டத்தட்ட தமிழகத்தில் பல்வேறு விதமான கேள்விகள் தற்பொழுது முன்வைக்கப்படுவது, நீங்கள் சொன்ன 40 எம்பிக்களை நாங்கள் தந்துவிட்டோம், நீட்டை ஒழித்து விடுவீர்களா? மேலும் முஸ்லிம்களுக்கு எதிரான தடை சட்டம் போட்ட மோடி அவர்களது ஆட்சி மீண்டும் வந்துவிட்டது, நீங்கள் குரல் கொடுப்பீர்களா? தற்பொழுது மாநில அரசு அனைத்து விதமான கோரிக்கைகளையும் எதிர்க்கக்கூடிய சக்தி பெற்ற அரசாக தற்பொழுது மத்தியில் ஆட்சி அமைக்கின்ற பாஜக கூட்டணிகளின் ஆதரவு இல்லாமல் ஒரு செங்கலை கூட நகற்ற முடியாது. இப்போதாவது நீங்கள் பதில் பேசுவீர்களா? அல்லது கேண்டீனில் வடை, டீ போன்ற விலை குறைந்த வகையான அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டுவிட்டு மக்களை ஏளனமாகத்தான் இன்றும் பார்ப்பீர்களா என்ற பல்வேறு கேள்விகளும் ஸ்டாலின் அவர்களது முன்னிலையில் வைக்கப்பட்டு வருகிறது. 40 தொகுதிகள் வென்றும் எந்த ஒரு பயனும் இல்லை. கனவில் கூட மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்தது போதும், திமுகவை வேரோடு அழித்துவிட வேண்டும் என்பதற்கேற்ப தமிழக பாஜக ஆயத்தமாகி வருகிறது. பார்க்கலாம் இன்று இரவுக்குள் ஸ்டாலின் அவர்களுக்கு அதிர்ச்சியான தகவல் வருகிறதா என்பதை.